ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உழைப்பாளி என்ற படத்துலேருந்து ஒரு பாட்டு. ஒரு கோல கிளி சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது திக்க விட்டு திசைய விட்டு நிக்குது நிக்குது முன்னே. இப்ப வருமோ எப்ப வருமோ ஆசை பிறந்தா அப்ப வருமோ. ஒரு சோல குயில் சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது நெஞ்சோங்கெட்டு நேனப்பங்கெட்டு நிக்குது நிக்குது முன்னே. எப்ப வருமோ இப்ப வருமோ ஆசை பிறந்தா அப்ப வருமோ. ஒரு கோல குயில் சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது திக்க விட்டு திசைய விட்டு நிக்குது நிக்குது முன்னே. அடிமொய் எழுத வந்த கிளி போராடுது, அது பொய் எழுத வச்ச கிளி சீராடுது. இதில் யார சொல்லி குத்தம் என்ன எல்லா நேரந்தா, அடி ஒன்னோடு ஒன்று சேராவிட்டா என்றும் பாரந்தா. தித்திக்கிற செங்கரும்பே இத்தனை நாள் எங்கிருந்தே, மொட்டு விட்ட தேனரும்பே போதுமடி உன் குறும்பே. விட்ட குறையோ தொட்ட குறையோ இந்த உறவு என்ன முறையோ. ஒரு கோல கிளி சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது திக்க விட்டு திசைய விட்டு நிக்குது நிக்குது முன்னே. இப்ப வருமோ எப்ப வருமோ ஆசை பிறந்தா அப்ப வருமோ. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.